ஸோ காலனித்துவம், இந்த கொலோனியலிசம் என்பதுங்க இஸ்லாமிய உலகத்தில் மிகப்பெரிய ஒரு மார்க்க, ஒரு மத, கலாச்சார, அரசியல் மற்றும் கல்வி வீழ்ச்சிக்கு வழிவகுத்ததுன்னு சொல்லலாம். ஆனால் அதே சமயம் இந்த அடக்குமுறையின் எதிராக பலர் எழுந்து என்ன செஞ்சாங்கன்னா இஸ்லாமிய விழிப்புணர்வு இயக்கங்களை உருவாக்குனாங்க. அதுவும் உண்மைதான். ஸோ காலனித்துவம் என்பது என்னன்னா, ஒரு நாடு மற்றொரு நாட்டின் அரசியல், பொருளாதார, கலாச்சாரம், கல்வி மற்றும் மத அமைப்புகளை கட்டுப்படுத்தும் மற்றும் நிர்வகிக்கும் செயல்தாங்க காலனித்துவம். மேற்கத்திய நாடுகள் வந்து Britain, France, Holland, Italy, Spain 18ஆம் நூற்றாண்டுல தொடங்கி 20ஆம் நூற்றாண்டு வரை பல இஸ்லாமிய நாடுகளை ஆட்சி செஞ்சாங்க. ஸோ காலனித்துவத்துடைய முக்கிய நோக்கங்கள் என்னன்னா, இயற்கை வளங்களை சுரண்டுறது, அரசியல் ஆட்சியை கைப்பற்றுவது, பொருளாதார ஆதிக்கம் செலுத்துவது, மத மற்றும் கலாச்சார மரபுகளை அழிப்பது, மேற்கத்திய பண்பாட்டு மேலாதிக்கத்தை நிறுவுவது. ஸோ இஸ்லாமிய நாடுகளில் ஏற்பட்ட முக்கிய பாதிப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் பிளவுகள், சுன்னி ஷியா பிளவுகள் தீவிரமடைஞ்சது பிரித்தானியர்களுடைய வினையினால. ஒரு சில நாடுகளில் செயற்கை எல்லைகள் உருவாக்கப்பட்டன. ஸ்கைஸ் பிகாட் அக்ரிமெண்ட்லாம் நீங்கள் பார்க்கலாம், பிளவுகளை ஊக்குவித்தது. அடுத்து மத அமைப்புகளுடைய பாதிப்பு என்னன்னா, உலமாக்கள், மார்க்க அறிஞர்கள் அதிகாரம் குறைவாக ஆனது. மார்க்க கல்வியை புறக்கணித்து மேற்கத்திய கல்வி அமைப்பு வருவதற்கு எல்லா சூழலும் ஏதுவாக இருந்தது. இன்னைக்கு கூட இங்கிலீஷை தான் பெருமையாக நினைக்கிறாங்க முஸ்லீம்ஸ் இல்லைங்களா? அரபி படிக்கிறத விட இங்கிலீஷை தான் முற்படுத்துகிறாங்க. அவன் போனாலும், வெள்ளைக்காரன் போனாலும் அவனுடைய கல்ச்சரை தான் ஃபாலோ பண்ணுறாங்க இங்கே. ஸோ மார்க்கம் தனிப்பட்ட விஷயமாக மட்டும் காணப்படுது. அதாவது செக்யுலரிசத்தை ஊக்குவிச்சாங்க. மூன்றாவது பொருளாதார சுரண்டல். இயற்கை வளங்கள், எண்ணெய், நிலம், சோளங்கள் மேற்கத்திய நாடுகளுக்கு எடுத்து செல்லப்பட்டது. உள்நாட்டு தொழில்கள் எல்லாம் அழிக்கப்பட்டன. நிலத்தாரிடமிருந்து நிலம் பறிக்கப்பட்டது. ஸோ நான்காவது பாதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்வி மற்றும் கலாச்சாரத்தில் பாதிப்பு. அதாவது இஸ்லாமிய கல்வி முறை நீக்கப்பட்டு மேற்கத்திய கல்வி நிறுவப்பட்டது. ஸோ இஸ்லாமிய வரலாறு, ஹிலாஃபத் முறை எல்லாம் குறைத்து பேசப்பட்டது. இஸ்லாமிய அடையாளங்களை நசுக்க முயற்சி செஞ்சாங்க. அடுத்து ஐந்தாவது மிலிட்ரி மற்றும் பாதுகாப்பு. தங்கள் பேரரசுகளை பாதுகாக்க இஸ்லாமிய இராணுவங்களை தங்கள் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டாங்க. பல இஸ்லாமிய நாடுகளில் பாதுகாப்புத்துறை முற்றிலும் மேற்கத்திய திட்டத்தில் கட்டமைக்கப்பட்டது. ஸோ நேரடி விளைவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலனித்துவத்தால் அறிவு வீழ்ச்சியானது, பகுத்தறிவியல் உயர்வு, ரேஷனலிசம் என்று சொல்லுவாங்க. ஒரு மார்க்கத்துடைய, ஒரு மதத்துடைய மேலான இடத்தை மாற்றி பகுத்தறிவுக்கே முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. இஸ்லாமிய ஒற்றுமை வந்து அழிவுக்கு போச்சு. உம்மத் கான்செப்ட் பலவீனம் அடைஞ்சது. தேசியவாதம் ஊக்குவிக்கப்பட்டது. அறிவு வீழ்ச்சி இருந்ததுன்னு நம்ம சொல்லலாம். பல இஸ்லாமிய கல்விக்கூடங்கள் மூடப்பட்டன. அறிவு வளர்ச்சி தடைப்பட்டது.
அடுத்து தர்ம சங்கடமான சூழல்கள் ஏற்பட்டது. மக்கள் மார்க்கத்துடைய பாரம்பரியம், கலாச்சாரம் ஆகியவற்றில் குழப்பங்கள் நேர்ந்தது. சில முக்கிய நாடுகளில் பாதிப்புகள் ஏற்பட்டது. எந்தெந்த நாடுகள்னா, இந்தியாவில் முகலாய காலத்தில் பிரிட்டிஷ் வருகையால் இஸ்லாமிய ஆட்சி விழுந்தது. எகிப்தில் பிரிட்டிஷ் ஓட்டமான கலாச்சார தாக்கம், பிரிட்டிஷ் உஸ்மானிய கலாச்சார தாக்கம். அடுத்தது துருக்கியில் கமால் அத்தாதுர்க் தலைமையில் செக்குலரிசம் வந்து நிறுவப்பட்டது. அடுத்து ஈரானில் மேற்கத்திய கையகப்படுத்தல் எதிராக இஸ்லாமிய புரட்சி நடந்தது. ஸோ இறுதியாக காலனித்துவம் வந்து இஸ்லாமிய உலகில் மிகப்பெரிய மார்க்க ரீதியாக கலாச்சார, அரசியல் மற்றும் கல்வி வீழ்ச்சிக்கு வழிவகுத்துதாங்க சொல்லணும்.